காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் ஷேல், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது. அனுமதியை திரும்ப பெற கோரி அக்டோபர் 2 மன்னார்குடியில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளதாக திருவாரூரில் பி.ஆர். பாண்டியன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். tiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக காவிரி விவசாய சங்க பொதுச் செயலாளர் பி.ஆர். பாண்டியன் காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் மீத்தேன், ஷேல், ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பது சட்டவிரோத நடவடிக்கை கண்டித்தும் தடுக்க நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு முதல்வருக்கு கோரிக்கை மனுவை tiruvarur மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தமிழக காவிரி விவசாய சங்க பொதுச் செயலாளர் பி.ஆர். பாண்டியன் தெரிவித்ததாவது: தற்போது வந்திருக்கிற செய்தி ONGC நிர்வாகம் பாதுகாக்கப்பட்ட காவிரி டெல்டாவில் hydro carbon, methane, shale gas எடுப்பதற்கும் கச்சா எண்ணெய் எடுப்பதற்கும் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட கிணறுகளை மறு ஆய்வு செய்வதற்கும் அனுமதி கேட்டு விண்ணப்பம் கொடுத்துள்ளனர். இந்த விண்ணப்பத்தை தமிழ்நாடு அரசு சட்டத்திற்கு புறம்பானது என்று நிராகரிக்க வேண்டும். மாறாக விண்ணப்பத்தை பரிசீலனை செய்வது என சொல்லியிருப்பது கண்டிக்கத்தக்கது. ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு தெரியாமலேயே சுற்றுச்சூழல் துறை அனுமதி வழங்கியது. இன்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக விண்ணப்பத்தை வாங்கி ஆய்வு செய்கிறது. இது முதலமைச்சருக்கு தெரியாமல் நடக்கிறதா? ONGC அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும். பல அரசியல் கட்சிகள் ONGC 500 தொழிலாளிகள் வேலை பார்ப்பதாக ONGCக்கு துணை போகிறார்கள். மக்களை அழித்துவிட்டு, விளைநிலங்களை அழித்துவிட்டு ONGCக்கு எந்த அரசியல் கட்சி துணை போனாலும் சட்டமன்ற தேர்தல் களத்தில் பகிரங்கப்படுத்துவோம். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பெரியகுடியில் கிணறை நிரந்தரமாக மூட வேண்டும் என குழு அமைக்கப்பட்டது. மத்திய அரசு இணையதளத்தில் பெரியகுடி மீத்தேன் திட்டம், tiruvarur மீத்தேன் திட்டம், அறிவரசநல்லூர் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டங்கள் ஆய்வு முடிந்து நடைமுறையில் உள்ளதாக பட்டியல் வெளியிட்டு இருக்கிறது. உயர்மட்ட குழுவை அனுப்பி வைத்து இந்த 3 இடங்களிலும் இந்த திட்டம் குறித்து கொள்கை முடிவை தெளிவுபடுத்த வேண்டும். தொழில்நுட்ப குழு ஆய்வு செய்ய வேண்டும். இதனை வலியுறுத்தி மன்னார்குடியில் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்று விவசாயிகள் ஒன்று கூடி உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருக்கிறோம் என தெரிவித்தார். தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் மாநில துணை செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட தலைவர் சுப்பையன், மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ், துணை செயலாளர் முகேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
ராஜ்யம் செய்கிறார்கள் என்றால் யாருடைய துணையோடு ராஜ்யம் செய்கிறார்கள்? எனவே இன்றைக்கு ONGC அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும். ONGC இயந்திரங்கள் உடனடியாக காவிரி டெல்டாவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், வெளியேற்ற வேண்டும். இன்னொன்று சொல்லுகிறார்கள், அங்கே 500 தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல அரசியல் கட்சிகள் துணை போகிறார்கள் என்று சொல்கிறார்கள். வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களை அழித்துவிட்டு, விளைநிலங்களை அழித்துவிட்டு பேரழிவு திட்டங்களை ONGC மூலமாக நிறைவேற்றுவதற்கு எந்த அரசியல் கட்சி துணை போனாலும் சட்டமன்ற தேர்தல் களத்தில் பகிரங்கப்படுத்துவோம், அஞ்ச மாட்டோம். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பெரியகுடியில் கிணறை நிரந்தரமாக மூடுவதற்கு குழு அமைக்கப்பட்டது. நாங்களும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறோம். அடைப்பதாக கூறினார்கள். இன்றைக்கு மத்திய அரசு இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறது பெரியகுடி மீத்தேன் திட்டம் இங்கே tiruvarur மீத்தேன் திட்டம், இங்கே இருக்கிற அரிவரசநல்லூர் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கிற திட்டங்கள் ஆய்வு முடிந்து நடைமுறையில் இருப்பதாக பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. ஒரு உயர்மட்ட குழுவை மீண்டும் அனுப்பி வைத்து இந்த 3 இடங்களிலும் இந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு பெரியகுடி, மன்னார்குடி, திருவாரூர், அரிவரசநல்லூரில் இந்த திட்டம் குறித்தான உங்கள் கொள்கை முடிவை தெளிவுபடுத்த வேண்டும். தொழில்நுட்ப குழு ஆய்வு செய்ய வேண்டும். இதனை வலியுறுத்தி வருகிற காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2 மன்னார்குடி மீத்தேன் திட்டத்திற்கு தலைமையிடமான பகுதி மன்னார்குடியை சுற்றி தான் இந்த கனிம வளங்களுக்கு கார்பரேட்டுகள் ஆர்வம் காட்டுகிறார்கள். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகள் ஒன்று கூடி மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை மன்னார்குடியில் நடத்த இருக்கிறோம்.